இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபத்தோராம் அதிகாரம் முதல் வசனத்தினுடைய கடைசி பகுதி. Isaiah chapter sixty one, the latter part of verse one. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தலையும் கூறும் கூறவும். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தலையும் கூறவும் தேவனாகிய கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இங்கே அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே நான் உங்களோடு பேச வேண்டிய பேசுகிற காரியம் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தல். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை உங்களுடைய சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் நீங்கள் சிறைப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். என்னத்தால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறீர்கள்? என்னத்தால் கட்டப்பட்டிருக்கிறீர்கள்? பாவம் என்ற அந்த கட்டினால் நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். பாவம் என்ற சிறையிருப்புக்குள்ளே நீங்கள் இருக்கிறீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அவர் சொன்னார், என்னை ஆண்டவர் அனுப்பியிருக்கிறார் இந்த வேலைக்காக. யார் யார் கட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை கட்டவிழ்த்து விடவும், யார் யார் சிறைப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை சிறையிலிருந்து விடு விடுதலையாக்கவும் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். அதற்குரிய அதை செய்ய, அந்த வேலையை செய்வதற்கு வேண்டிய கிருபையை, அந்த வேலையை செய்ய வேண்டியதற்குரிய சக்தியை, அந்த அபிஷேகத்தை அவர் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லுகிறார். இன்றைய நாளில் எனக்கு பிரியமானவர்களே, நான் ஆண்டவருடைய சார்பில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். உங்களுடைய கட்டுகள் இருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். அது எப்படி நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது? இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். John chapter eight verse thirty six. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய கட்டுக்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால், ஒருவா ஒருவரே ஒருவர் ஒருவராலேயே உங்களுக்கு அந்த விடுதலையை கொடுக்க வேண்டும். அது வேறு யாரும் இல்ல, குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக, இந்த உலகத்துடைய மொத்த பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையில் சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகிறது. அவரை நீங்கள் உங்கள் இரட்சகராகவும், அதாவது உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிறவராகவும் உங்களுடைய ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் சிறையிருப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை வருகிறது. உங்களுடைய கட்டுக்களிலிருந்து நீங்கள் அவிழ்க்கப்படுகிறீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய சிறையிருப்பு மாற வேண்டும். நீங்கள் அப்படியே இருக்க முடியாது, அப்படியே மரிக்க முடியாது. அப்படியே மரித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நிலை பரிதாபமாய் போகும். உங்கள் சிறையிருப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். உங்களுடைய கட்டுகளிலிருந்து, பாவம் என்ற அந்த கட்டிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். அந்த பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். அதை நீங்கள் நம்பி அவரிடத்தில் வரும்போது உங்கள் சிறையிருப்பு திருப்பப்படுகிறது, உங்களுடைய கட்டு எல்லாம் கட்டவிழ்க்கப்படுகிறது. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல இன்றைய நாள் இந்த சுவிசேஷத்தை நீங்கள் அறியும்படியாக நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தலுக்குரிய வழியையும், சிறைப்பட்டவர்கள் எப்படி அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றதுக்குரிய வழியையும், கட்டப்பட்டவர்கள் எப்படி அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற வழியையும் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசித்து அவரை உங்கள் தெய்வமாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு விடுதலை வருகிறது. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. வேற எந்த விதத்திலும் உங்களுக்கு விடுதலை வராது. குமாரனை நம்பி, குமாரன் செய்து முடித்த காரியத்தை நம்பி அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு சிறையிருப்பிலிருந்து விடுதலை வருகிறது, கட்டிலிருந்து விடுதலை வருகிறது. ஒரு சிறையிருப்பு இருக்கும் போது, உண்மையான சிறையிலே போடும் போது யார் அவர்களை விடுதலையாக்க முடியும் பிரியமானவர்களே? அவர்கள் நிரபராதிகள் என்று சொல்லும் போது, அல்லது அவர்கள் தண்டனை காலம் முடிந்து வரும் போதுதான் அவர் வெளியிலே வர முடியும். தண்டனை காலம் நீண்டு போனால் அவர் அங்கேயே மரிக்க வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலைமைக்கு போய்விடுவார்கள். அப்படி யாரும் இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ஆகையால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுங்கள். அவரை உங்கள் தெய்வமாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சிறையிருப்பிலிருந்து வெளியே வாருங்கள். உங்கள் கட்டுகளிலிருந்து வெளியே வாருங்கள். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஒன்று என்று சொல்லி சொல்லி இருக்கப்படி அந்த மெய்யான விடுதலை நீங்கள் இன்றைய நாளிலே பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.